ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாமா? இன்னைக்கு எங்கள் அம்மா ஃபார்ம் கொடுக்க போனது இன்னும் வரலிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகுது. வாங்க பார்க்கலாம், இங்கே கொண்டு வாங்க. இது மணத்தக்காளி கீரை கொஞ்சம் தான் இருந்துச்சு. இங்கே பாருங்க, நேற்று அங்கே ஆற்றுல பிடுங்கிட்டு வந்த குழல் கீரை ரெண்டும் பொரியல். எப்படி இருக்கு போகுதோ தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் வைப்போம்.
எனக்கு காய் வேணாம் அது. நான் தின்ன மாட்டேன் அது.
நீ தின்ன மாட்ட, எப்போ பாரு சத்தான திங்க மாட்டீங்க. அவங்க பறிச்சுட்டு போன பொன்னாங்கண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மறந்துட்டேன், காரில் எடுக்கவே இல்லை. ஆனால் அது செஞ்சுருக்கிறாங்க, ரொம்ப கசப்புங்களாமா சாமி, எதனாலையும் தெரில, என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். பொன்னாங்கண்ணி கீரை தான் ஆனால் பறிச்சுட்டு வந்தோம், கசப்பாக இருக்குதுங்கிறாங்க, வேப்பங்காய் மாதிரி, எதனால? அப்புறமா இங்கே வாருங்க, வாங்க. சூடாக சாம்பார், முருங்கைக்காய் போட்டு சாம்பார். இதுதான் இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ரெண்டு விதமான கீரை பொரியல், சாம்பார், சாப்பாடு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை ஸ்பெஷல் இதுதான். அப்பளம் பொரிக்கலான்ட்டு இருந்தால் லேட் ஆயிடுச்சு, பசிக்குதுங்கிறாங்க, அதனால சாப்பிட்றோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம கிட்ட இருக்கிற நைட்டி ஃபுல்லாமே XXL மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஜிப்பு, அதாவது ஜிப்பு வச்சதும் இருக்குது, வைக்காததும் இருக்குது, பஃப் வச்சதும் இருக்குது, வைக்காததும் இருக்குது, நாட்டு இருக்குது, எல்லா நைட்டிலையுமே பாக்கெட் இருக்குது. சொல்லிட்டேன், ஏன்னா தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், நிறைய பேர் மெசேஜில் கேட்குறீங்க, அதான் சொன்னேன். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம், பசிக்குது ரொம்ப, சாப்பிட போகிறோம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.